நிலையான வளர்ச்சி இலக்குகள் tnpsc எக்ஸாம்க்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான வீடியோ. மொத்தம் 17 இலக்குகள் உள்ளது. 2030க்குள்ள உலக நாடுகள் இந்த 17 இலக்குகளை பூர்த்தி செய்ய வேண்டும். இந்த 17 இலக்குகளை வரிசையாக பார்ப்போம். 1, வறுமையின்மை. 2, பசி ஒழிப்பு. 3, ஆரோக்கியம் மற்றும் நல்வாழ்வு. 4, அனைவருக்கும் தரமான கல்வி. 5, பாலின சமத்துவம். 6, சுத்தமான நீர் மற்றும் சுகாதாரம். 7, மலிவான மற்றும் சுத்தமான ஆற்றல். 8, நல்ல வேலை மற்றும் பொருளாதார வளர்ச்சி. 9, தொழில் கண்டுபிடிப்பு மற்றும் உள்கட்டமைப்பு. 10, சமமின்மை குறைத்தல். 11, நிலையான நகரங்கள் மற்றும் சமூகங்கள். 12, பொறுப்பான நுகர்வு மற்றும் உற்பத்தி. 13, பருவநிலை மாற்ற நடவடிக்கை. 14, கடல்சார் வளங்களை பாதுகாத்தல். 15, நில வளங்களை பாதுகாத்தல். 16, அமைதி மற்றும் நீதிக்கான வலுவான நிறுவனங்கள். 17, இலக்குகளை அடைவதற்கான கூட்டமைப்புகள். பாஸ், உங்களுக்கான கேள்வி, எந்த எஸ்டிஜி பாலின சமத்துவம் நடவடிக்கையுடன் தொடர்புடையது? கரெக்டான ஆன்சரை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. மறக்காம NYCTO IAS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க, டெலகிராம் சேனலில் ஜாயின் பண்ணுங்க. Thank you.